காயத்ரி சாரி மா உன்னை அடிச்சிட்டேன் அது எனக்கு கோவமே வராது நீ அந்த சின்ன பையன் அடிச்சிட்டியா அதனாலதான் அதெல்லாம் ஒண்ணு இல்ல சும்மா நடிக்காதீங்க உங்க மனசுல என்ன அவதா இருக்கா என்ன பேசுற நீ அவ எப்படி என் மனசுல இருப்பா என்ன புரிஞ்சுக்காம வீட்டை விட்டே ஓடிட்டா அவளாலதான் விவாகரத்தை நடந்துச்சு என் மனசுல இருக்கா அதுக்கப்புறம் எத்தனையோ முறை அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க பண்ணிட்டேனா என்னமோ தெரியல ஒண்ணு பார்த்ததுல இருந்து என்ன அறியாமலே உன் மேல பாசம் வந்துருச்சு சரி அவ உங்களை விட்டுட்டு போனால பெரிய எதுக்காக மறுபடியும் வந்து நம்ம நிம்மதியை கெடுக்கிறா எங்க அப்பா அம்மாவெல்லாம் பகைச்சிக்கிட்டு நீங்க தான் உங்களை நம்பி வந்தா நீங்களும் என்ன வெறுத்தீங்கன்னு நான் எங்க போட்டோம் நான் ஏமா உன்னை வெறுக்கற என்ன காயத்ரி நீ இந்த பாரு நடந்தது என்னன்னு தெரிஞ்சாதான் நீ என்ன புரிஞ்சுக்குவேன் சுமதி வேற யாரும் இல்ல என்னோட சொந்த அத்த பொண்ணு சின்ன வயசுல இருந்து செல்லி எங்க அப்பாவோட கட்டாயத்தில் சுமதியோட குணத்தை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்ட மளிகை லாண்டி பாலு எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்க

சுமதி ஏன் கத்துறீங்க வர என்ன விஷயம் சம்பள பணம் ஏழாயிரம் ரூபாய் எங்க ஓ அந்த பணத்துல தான் நான் இந்த பட்டுப்புடவை வாங்கினேன் நல்லா இருக்கான்னு பாத்து சொல்லுங்க என்னம்மா விளையாடுறிய மாசம் ஆறாயிரம் ரூபாய் அவங்களை செட்டில் பண்ணும் இல்லையா அதை விட்டுட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேங்க கட்ட பொண்டாட்டி ஒரு புடவை வாங்குறது கூட உரிமை இல்லையா அது என்கிட்ட தான் நான் வாங்கி கொடுத்துருப்பேன் அதை விட்டுட்டு அவங்க வீடு தேடி வந்து பணம் கேக்குற அளவுக்கு பண்ணிட்டே அசிங்கமா இல்ல அசிங்கம்மா

என்ன பேடா பேடனி இந்த ஆளு தான் சொன்ன சொந்த பந்த விட்டு போக கூடாது நம்மள ஒண்ணுக்குள்ளே ஒண்ணா இருக்கணும்னு அதனால கல்யாணம் பண்ணி வச்சேன் இப்ப என்ன நடந்து போச்சே யோ ஏ பொண்ணு கண்டை கலக்குதியா அண்ணன் என்ன கலங்க தான்யா செய்யும் அங்க ஏதோ புத்திமதி சொன்னோம் நான் சொன்னேன் சொன்னேன் தங்கை ஒரு என் கட்டி

நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத அந்த மோட்டார் பைக்ல பின்னாடி உட்கார்ந்து ஜோடியா போனாங்க தெருவுல உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பார்த்தாங்கப்பா ஃப்ரெண்ட்னு சொல்றே மோட்டார் பைக்ல போறத வந்து அப்படி தான் உட்காந்துட்டு போறோம் போமா காபி எடுத்து வா போ சார் நாங்க சன் டிவில இருந்து வரோம் உங்ககிட்ட ஒரு சின்ன பேட்டி உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் சார் எனக்கு பிடிச்ச ஹீரோயின் சௌந்தர்யா மேடம் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் மேடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஓகே உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்னு சொல்லுங்களேன் பழைய பால சுத்தி சுத்தி வந்தீங்க எனக்கும் பிடிக்கும் இவருக்கும் ரொம்ப பிடிக்கும் தேங்க்யூ மேடம் தேங்க்யூ சார் இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பழைய பா படத்துல இருந்து ஒரு பாடலை ஒளிபரப்புறோம் பாருங்க சுரேஷ் என் பிரிங் சார் சார் டைம் ஆச்சு நாளைக்கு வர சார் வாய் சுமதி பண்றது உனக்கே நல்லா இருக்கா என்ன பண்ண என்ன பண்ணீனியா தெருவில் இருக்கிறவங்க ஒரு மாதிரியா பேசுறாங்க நம்ம குடும்ப கௌரவம் என்ன இருக்கு அப்பா சும்மா இருங்கப்பா எதுக்கு சும்மா இருக்கணும் அவ பண்றதெல்லாம் சரிங்கறியா இப்போ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட் கூட பைக்ல போனது தப்பா நான் என்ன அவரோட லாட்ஜ்ல ரூம் போட்டு கொஞ்சிட்ட வர அடி பாவி அத வேற செய்வியா பின்ன ஆள் ஆளுக்கு என்ன நிக்க வச்சு கேவி கேட்டிட்டு இருக்கீங்க நான் உங்க எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா சுமதி என்ன பேசி பேசுற தாய் இல்ல பொண்ணாச்சேன்னு உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்தேன் அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வரலாம் ஓ மாமனார் மாமியார் உன்ன ஒன்னு கேட்க கூடாதா இதான் நீ கொடுக்கற மரியாதையா மரியாதை பத்தி எனக்கு தெரியும் நீ சொல்லுங்க பேசாம இருங்க என்னங்க

உடனே இவர்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க அரியாய் என்னடி சொல்ற நீ ஆமா நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு கொடுமை படுத்துறீங்க இந்த கொடுமை என்னால தாங்க முடியாது தாங்க முடியாது தாங்க முடியாது நல்லவேளை அந்த சுரேஷ் என் ஃப்ரெண்ட் இப்போ வந்தா அதே ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்தனா என் வயித்துல வளர குழந்தைக்கு அவதான் நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறீங்க எனக்கு நீங்க வேண்டாம்

காயத்ரி கரெக கரலா இரு இரு பார்க்க என்ன பாத்துறேய் இது சாவு குடுற புளி நாடாடி அடிச்சேன் என்ன என் கையை ஓடிச்சிருவியோ போடா பார்க்கல என்ன பண்ணேல சும்மா இவன் எறக்கலாம சின்ன பையன் உங்க அடிக்கும் போது சும்மா ஏதோ தெரியாம நான் அவள விட்டு நான் இந்த குட்டை ரொம்ப ஆட்டம் போடாத துப்பாக்கி உங்க ஆளையே விழுந்துற போகுது மூஞ்சூரு திருப்பி சுத்த மூஞ்சி சின்ன பண்ண மாட்டோம் அம்மா என்னம்மா இது என்ன என்னடா பண்ண சொல்றேன் இங்க பாரு சுதி நான் சொல்றது இது சும்மா இருக்க அத நான் உங்க பக்கம் செஞ்சீங்க இத பிரச்சனை எனக்கும் உனக்கும் தான் எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு அத நீ ஏன் புடிச்சு கிட்ட பேசிட்டு இருக்க நான் உனக்கு கூட புடிச்ச இல்ல எனக்கும் தான் அத நீ தெரிஞ்சுக்கோ ரெண்டும் தரமா ஓடி வந்த உனக்கு இவ்ளோ உரிமை இருந்தா அவரை மறுபடி கல்யாணம் பண்ணி 6 மாசம் குடும்பம் நடத்துற எனக்கு எவ்ளோ உரிமை இருக்கா நான் திமிரா பேசறேவா என்னங்க நான் ஓடி வந்தவளா

சட்டு பேசிக்கிட்டு இருக்க என் மகன் முன்னால நிக்கிறதுக்கு உனக்கு அருகே இருக்காடா நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிக்கிற பிச்சு புடுவான் படுவா என்ன அடிச்சுட்டு இல்ல ஆமா உன் தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம என்ன அடிச்சுட்டு இல்ல இருடா மூஞ்சூரு ஒரு கோட்டை ஏத்திட்டு வந்து இன்னொரு காதையும் பஞ்சர் ஆக்கிடுற டட டட கை அடிச்சுடு. ஐயோ गायत्री வீட்டுக்குள்ள போய் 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 இப்படி செல்லம்மா முன்னாடியே நான் அப்பவே போயிருப்பேன். என்ன மாயங்க நிக்கிறீர்கள். நான் உன்னும் மாயங்கலியே! வீட்டுக்கு வாங்க! காய்திரி, காய்திரி, காய்திரி! சோப்பா! ஏ, ஏ,